மக்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு எப்படி செய்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அம்மா செஞ்ச மீன் குழம்பு தான். ருசி சும்மா வேறு லெவலாக இருந்தது. இது எப்படி செய்கிறோன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட நீங்கள் என்ன மீன் வாங்குறீங்களோ, உங்களுக்கு பிடிச்ச மீன் என்னவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது என்ன மீன் பார்த்திங்கன்னா ஏட்டை மீன். கிலோ முந்நூறுரூவா. நாங்கள் வந்து நானூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா பெரிய மீன் தான். அதனால் சரி, நீங்கள் என்ன மீன் வாங்குறீங்களோ ஃபஸ்ட்டு அந்த மீன் நல்லா கழுவிக்கோங்க. ஒன்றுக்கு இரண்டு மூணு முறை நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் மீனில் உள்ள செதில்கள்லாம் வெளியே வரும். அதனால் நல்லா கழுவிக்கோங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் நல்லா கழுவியாச்சு. திருப்பி இன்னொரு டைம் பார்த்திங்கன்னா கழுவுன தண்ணியிலேயே திருப்பி போட்டு திருப்பி கழுவிக்கிறோம். பார்த்திங்களா, கழுவுனாலும் அந்த இரத்த கசிவு அப்படியே இருக்குது. அதை எடுத்து நல்லா திரும்பவும் கழுவியாச்சு. அதனால் உங்கள்கிட்ட என்ன மீன் இருக்கோ நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க, செதில்லாம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் மீன் குழம்பு செய்வதற்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவைக்கேற்ப. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றின பிறகு வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க, ஒரு கை கைப்பிடி அளவு. அதே மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சு அஞ்சு சேர்த்திக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சேர்த்துனிங்கன்னா மீன் குழம்பு இனிப்பாயிடும். அதனால் அதிகமாக சேர்க்காதீங்க. பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு இது சேர்த்து நல்லா எண்ணெயில் தாளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜேபி மீன் குழம்பு மசாலா இது இருபது கிராம் இந்த பொடி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோ மீனுக்கு இந்த அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். நீங்கள் அதுக்கேற்ப செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் செஞ்ச ஸ்பெஷல் மீன் மசாலா அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது எப்படி செய்கிறதுன்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது நல்லா எண்ணெயில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. நல்லா தாளிச்சே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்ச புளியை வந்துட்டு கரைச்சி வச்ச புளியை வந்துட்டு தாளிப்பு மேலே சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த மிச்சமான புளியை வந்துட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு அலசு அலசிட்டு வடிகட்டி ஊற்றிக்கோங்க. ஏன்னா புளி வந்துட்டு இன்னொரு டைமும் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக புளியை கரைச்சி ஊற்றுனா நல்லாயிருக்கும். ஏன்னா மீன் குழம்புக்கான டேஸ்ட்டே புளி தான். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இது நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த குண்டாவை போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஓகே மக்களே, கொதி வந்துருச்சு. அது பிறகு பார்த்திங்கன்னா மீன் எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா மீன் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மீன் குழம்புலேயே மிதமான சூட்லேயே அப்படியே வேகட்டும். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, மீனோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலு. எண்ணெய் மிதக்க மிதக்க இந்த மீன் குழம்பு செஞ்சு உடனே சாப்பிடாதீங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஓகே மக்களே, லைக் பண்ணி.